பிக் பாஸோட இன்றைய நாளுக்கான முதல் ப்ரோமோ வெளியாகிருக்கு. ஸோ இந்த முதல் ப்ரோமோவில் மறுபடியும் வந்து அந்த கிங்டம் டாஸ்க்கு தான் கண்டினியூ ஆகுது. ஸோ இன்னைக்கு வந்து ராஜா ராணியெல்லாம் சேஞ்ச் பண்ணவே இல்லை, நேற்று இருந்தவங்களே தான். திவாகர் வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா எதிர் நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுத்துகிற மாதிரி நேற்று ரெண்டு டாஸ்க்லேயும் ஜெயிச்சிட்டாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு ரெண்டு டாஸ்க்லேயும். அதனால நம்ம வாட்டர் மேலனை ஓவராக சலங்கை கட்டி ஆடிக்கிட்டு இருக்கிறாப்புல, ரொம்ப கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா எதிரி நாட்டை பார்த்து சிரிக்கிறாப்புல. இதை பார்த்த உடனே நம்ம திவாகர் வந்து வாயால் சொல்லாமல் தன்னோட பாடல்களால் வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுக்குறாப்புல. அதாவது அவர் பாடின பாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிறு வலிக்க சிரிக்கிறவங்க மனித ஜாதி, அடுத்தவங்க வயிறு எரிய சிரிக்கிறவங்க மிருக ஜாதி அப்படின்னு சொல்லி நம்ம திவாகரை பார்த்து நம்ம கானா வினோத்து பாட்டாலேயே சம்புட்டு அடி கொடுக்குறாப்புல. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.